வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ராமு. வணக்கம் தமிழரசி. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்ன பார்க்க?
ஐயா, நம்ம பள்ளியில் நடக்கிற பேச்சு போட்டிக்காக அஹ், தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஐயா. அதுக்காக உங்களோட உதவி தேவை ஐயா.
அப்படியா ராமு, கண்டிப்பாக உதவி செய்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன தலைப்பில் பேச போகிற? தமிழரசி, நீயும் கலந்துக்க போறியா?
இல்லை ஐயா, நான் கட்டுரை போட்டியில் கலந்துக்க இருக்கேன் ஐயா.
ஐயா, நான் பேச இருக்கிற தலைப்பு வந்து தமிழின் தொன்மை மற்றும் அதன் சிறப்புகள் பற்றி ஐயா.
அப்படியா ராமு, மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் என்னோட நண்பர் சூசை அவர்கள் கூட தமிழின் சிறப்புகள் பற்றி பேச சொல்லி என்னை கேட்டிருந்தாரு. இது அவருக்குமே இது ஒரு விளக்கமாக இருக்கும். உனக்கும் தேவையான செய்திகளை என்னால் முடிந்தவரை நான் உனக்கு பகிர்ந்துக்கிறேன். அது உனக்கு கண்டிப்பாக ஆக்ககரமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
நன்றி ஐயா, நான் எழுதி கொள்கிறேன் ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
அதாவது ஆதி மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் அப்படின்னு விஞ்ஞானிகள் நிரூபிச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட அமெரிக்க மொழியியல் வல்லுநர் அலெக்ஸ் குலியர் கூட இது பற்றி ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார், ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ் மொழி தான் எல்லா மொழிகளுக்கும் தாய் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். காரணம், தமிழ் மொழிகள் வந்து மொழியில் உள்ள உயிரெழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்களும் ஒலியிலிருந்து பிறந்தவை. அதனால தான் அதாவது ஆ உ அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஆரம்ப காலங்களில் தமிழ் மொழியே பேசாததுக்கு முன்னாடி அவங்க சொன்ன வார்த்தைகள், அதாவது ஒலியிலிருந்து அந்த வார்த்தைகள் உருவானதுனால அப்படி சொல்கிறாங்க. சமீபத்தில் பிரேசிலில் வந்து ஒரு மொழியில் மொழியில் வந்து அறுபது சதவீதம் தமிழ் வார்த்தைகள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்கொரியா, பப்புவா நியூகினியா, ஆப்பிரிக்காவில் பேசப்படுற மொழிகளில் நிறைய தமிழ் சொற்கள் காண கிடைக்கின்றன. உலகில் பல நாடுகளில் தமிழ் சொற்களில் ஊர்கள் இருக்கின்றன. உதாரணமாக பிரேசில், ஈரான், கிரேக்கம் மற்றும் சீனாவில் பண்டை தமிழர்கள் வந்து கடல் கடந்து வாணிபம் பண்ணியிருக்காங்க. அதனால நம்முடைய தமிழும் அங்கெல்லாம் சென்று செழித்து வளர்ந்திருக்கிறது. சமீபத்தில் நடந்த கீழடி அகழாய்வுகளில் கூட தமிழர்கள் பயன்படுத்தின பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. அந்த ஓடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதப்பட்டிருக்கு. அதை ஆய்வு செஞ்ச போது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது தமிழன் மற்ற தமிழர் மற்ற இனம் எல்லாமே வந்து கற்காலத்தில் இருந்த பொழுதே நம்ம தமிழர்கள் வந்து படிப்பிலையும் அறிவிலையும் சிறந்து வாங்கியிருக்காங்க. கடல் கடந்து வாணிபம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஐயாயிரம் ஆண்டு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க அந்த பானை செய்தவர்களுக்கு அப்போ எழுத படிக்க தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஆச்சரியம்தான். என்னன்னா, எழுத படிக்கிறதுக்கு ஒரு காலத்தில் வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் தான் எழுத படிக்க தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் தமிழில் மட்டும்தான் பானை செய்கிற தொழிலாளிகள் கூட தமிழ் தெரிஞ்சிருக்காங்க, தெரிஞ்சு எழுத படிக்க தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. அது மட்டுமல்ல, மற்ற நாகரிகத்துக்கும் மத் அதாவது மற்ற நாகரிகத்தில் பெண்களை வந்து படிக்க அனுப்பாத போது தமிழில் பல பெண் புலவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஔவையார், வெண்ணி குயத்தியார், காக்கை பாடினியார் போன்றவர்கள். இவங்கெல்லாம் வந்து அந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்கெல்லாம் வந்து தமிழ் வந்து மிகப்பெரிய புலமையோடு இருந்த தமிழ் புலவர்கள். கிட்டத்தட்ட பதினோரு தமிழ் புலவர்களை வந்து நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கோம்.
அப்படிங்களா ஐயா? கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஐயா. எங்களுக்கு இது மிக மகிழ்ச்சியாகவும் இருக்கு ஐயா இதெல்லாம் கேட்குறப்போ.
அதாவது பாரதியார் கூட அவருடைய கவிதையில தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முக்காலமும் அறிந்த முனிவர்களும் ஞானிகளும் அறிஞர்களும் கூட எங்கள் தமிழ் மொழி எப்ப பிறந்தவள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு தமிழ் மொழி தொன்மை வாய்ந்தது அப்படின்னு அவர் பாடியிருக்கார். அதே மாதிரி அதே பாரதியார் கவி அவருடைய கவிதை நூலிலேயே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாடியிருக்கார். காரணம் என்னன்னா, அவருக்கு பாரதியாருக்கு எட்டுக்கு மேற்பட்ட மொழிகள் தெரியும். அதனாலதான் அவர் எல்லா மொழிகளையும் ஆய்ந்து அறிஞ்சு அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கார். எல்லாவற்றிற்கும் மேல உலக பொதுமறை என அழைக்கப்படும் திருக்குறள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டிருக்கு. அதற்கு இணையா இதுவரை எந்த மொழியிலும் எந்த நூல்களும் இல்லை அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மொழிக்கு இழிவு வந்தால் எந்த மொழியிலையும் யாரும் உயிர் விட்டதில்லை, அந்த மொழிக்காக போராடினது கிடையாது. ஆனால் தமிழுக்கு இடர் வரும்போதெல்லாம் தமிழர்கள் பொங்கி தங்கள் இன்னுயிரை கொடுத்தாவது இந்த மொழியை மொழியை வந்து காப்பாற்றிருக்காங்க. அதனால தான் நம்ம பாரதிதாசன் கூட தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று, எங்கள் உயிரை போன்ற மொழி எங்கள் தமிழ் மொழின்னு பாடியிருக்கார்.
ஆம் ஐயா, நானும் படித்திருக்கிறேன் ஐயா.
நல்லது தமிழரசி. அடுத்து வேற எந்த மொழிகளிலையும் தம் பெயரோட தம் மொழியை சேர்த்து வைத்துக் கொள்வதில்லை. ஆனால் தமிழர்கள் மட்டுமே தம் மொழியில் தமிழ்ச்செல்வன், தமிழரசன், தமிழரசி, தமிழ்ச்செல்வி என்று தமிழ் தமிழ் என்று கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள் தமிழர்கள் மட்டும்தான். இதை த தவிர இதை தாண்டியும் நிறைய விடயங்கள் இருக்கு தமிழை பற்றி, தமிழுடைய பெருமைகளை பேசணும்னா. வேற எந்த மொழியிலும் இல்லாம தமிழ் வந்து மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இன்னும் உங்களுக்கும் தெரியும், தமிழில் உள்ள சிறப்பு லகரத்திற்கும் வள்ளி வல்லின ராவுக்கும் இணையான எழுத்துக்கள் வேற எந்த மொழியிலுமே இல்லை, இதுவரையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் உலகெங்கும் பேசப்படக்கூடிய ஆங்கில மொழியில் எட்நூறுக்கும் மேற்பட்ட தமிழ் சொற்கள் தமிழிலிருந்து தான் போயிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற காசு அப்படிங்கிற ஆங்கில தமிழ் வார்த்தை தான் ஆங்கிலத்தில் கேஷ் அப்படின்னு மாறி இருக்கு. நமது கட்டுமரம் ஆங்கிலத்தில் கட்டுமரம், நமது பேச்சு ஆங்கிலத்தில் ஸ்பீச், இந்த மாதிரி தான் மாறி இருக்கு. இது போல எண்ணற்ற வார்த்தைகள் மற்ற மொழிகளில் காண கிடக்குது. அது இதிலிருந்தே தெரியுது தமிழ் மொழி தான் உலகத்தின் தொன்மையான மொழி, இதுதான் மற்ற மொழிகளெல்லாம் தாய்மொழி அப்படிங்கிறதும் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது.
நன்றி ஐயா, மிக்க நன்றி. நீங்கள் கொடுத்த தகவல்கள் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் ஐயா. நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள் ராமு, நல்லபடியாக பயிற்சி பண்ண, கண்டிப்பாக உன்னால் வெற்றி பெற முடியும். நம்மளுடைய தமிழ் மொழியை நம்ம தான் வந்து வெளியே கொண்டு போய் எல்லாருக்கும் முன்னாடியும் சேர்க்கணும்.
நன்றி ஐயா, மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஐயா.